வணக்கம் நண்பர்களே, ஓலை கொழுக்கட்டை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய கேட்டு அதை செய்யறதை இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆனால் ஃபுல்லாக பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு புரியும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சைஸ் பார்த்தா இருக்கணுமா?
ஏலக்காய். ஆமா.
சைஸ் கரெக்டாக தான் கரெக்டாக இருக்கணும் அத்தை.
கரெக்ட் கரெக்டா வச்சாலும் மூடு.
அப்போ தானே கரெக்டாக மூடலாம்.
ம்.
மூடுற ஓலையும் வைக்கிற ஓலையும் கரெக்டாக இருக்கணும்ல.
இது வந்து இப்போ வைக்கிற ஓலையா?
இது எதுனாலும் வச்சுக்கலாம், எதுனாலும் மூடிக்கலாம்.
எதனாலும் வச்சுக்கலாம், எதனாலும் மூடிக்கலாம்.
ஆனால் ஒன் போல இருக்கணும்.
ஒன் போல் இருக்கணும்.
ஒன் போல இருந்தால் மூடுறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ.
கட்டை நட்டையுமா இருந்தால் கொலக்கட்டை சிந்திரும்ல.
சரி, இது உங்கள் மகளை வெட்ட விடல, நீங்கள் வெட்டிட்டு இருக்கே.
மாமா ஃபர்ஸ்ட் வருஷம் தெரியாது.
அவளுக்கு அவளுக்கு வெட்ட தெரியாது.
மாவா ஃபஸ்ட்டு வருஷம் தெரியாது என்னத்த. இது ஃபஸ்ட்டு வருஷமா கல்யாணம் முடிஞ்சு, புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருக்கல்ல.
ஆமாம், புதுசாக பழசா ஆனால்
ஆமா ஆமா.
ம் ம்.
அவளுக்கு வெட்ட தெரியாது. அதனால நான் வெட்டி கொடுக்கேன்,
வெட்டு இதான் ஓலை வெட்டுவது.
கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓலை கொழக்கட்டை.
அடுத்து
மண்டலம் போட்டிருக்கேன், மாவு போட்டிருக்கேன். அது.
இது பச்சரிசி மாவு போட்டு வெல்லம்,
ம்.
வெல்லம் போட்டு
ம்.
ஏலக்காய் போட்டு,
வெல்லம்.
ஏலக்காய் போட்டு வேற
அடுத்து
ஏலக்காய் சுக்கு தேங்காய் போட்டு அவிச்சு
வேற. ஏலக்காய்,
ஏலக்காய்,
தேங்காய்
சுக்கு,
சுக்கு, அடுத்து தேங்காவா? தேங்காய்ங்க.
தேங்காய் அங்கே இருக்கு.
சரி ரைட்டு.
தேங்காய் லாஸ்ட்ல காட்டும்.
ம்.
ஏம்மா இவ்வளோ இப்போ காணலாமா ஏலக்காய்?
காட்டு
இந்தா
ஒரு எத்தனை நாள்? எட்டு ஏலக்காய் வச்சுருக்கா? எட்டா?
காட்டு காட்டு காட்டு.
இடிச்சிட வேண்டியதானே.
10 10.
இடு இடு இடு.
நாட்டிலே பழைய ஆளுக்கு மட்டும்தான் தெரியுது, புது ஆளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இது வந்து வாசனை வரும், ஏலக்காய் போடும்போது நல்ல வாசனை வரும்.
அம்மில
இதை அவிக்கிறதுக்கு அந்த பானையை பார்த்துங்க, இதை அவிக்கிற பானை.
பெரிய சின்னதா வாசனை
பானை காட்டுங்க. சின்ன பானையில அவியாது.
சின்ன பானையில் ஓலை கொழுக்கட்டை அவிக்க முடியாத, பெரிய பானை.
அவியாது.
ம்.
அது வந்து தண்ணி
நீ வேலை செய்கிறத பார்த்துங்க, எங்கள் என் பையன் வேலை செஞ்சுருக்காப்புல.
தண்ணி கீழே கிடக்கணும்ல அப்படி.
ஆ ஆ. தண்ணி கீழே கிடக்கணும், மேலே வைக்கணுண்ணே.
இப்படி ஓலை உள்ள அள்ளி போடணும்ல. என்ன இருக்குல்ல, இப்படி போடணும்.
ஆமாம், அது சரி தான். ஆ சரி சரி.
ஆவாத ஓலை.
ஆவாத கழுவுறதுக்கு உள்ள போட்டுக்கிடணும் இப்படி.
இப்போ ஆவாத ஓலையை உள்ளே போட்டுக்கணும்.
ஆமா, உள்ள போட்டு உள்ள தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி வந்து நம்ம கொலக்கட்டைக்கு படக்கூடாது.
ஆ, படக்கூடாது.
ம்.
சரி சரி, நம்ம அடுத்த வேலையை எடுப்போம்.
தேங்காய்.
தேங்காய்
தேங்காய் தேங்காய் நான் உங்களுக்கு யாருக்கு தெரியும்?
தேங்காய் போட்டு பிணையணுமா மாவை?
ம்.
எல்லாம் போட்டு பிணையணும் மொத்தமாக.
இதே வரு மணி எங்க வரு?
போட்டுங்க.
சரியான போடு.
<laughs>
அப்பதானே இது இலவும்.
ம்.
இலவணும் மச்செல்லாம் உள்ள கிடக்கு நிறைய.
தமிழ் தமிழ் அடிக்கணும் நல்லா.
நல்லா திடீர்னு மாவு.
பதம் கரெக்டாக இருக்கா?
ஆ, கரெக்டாக இருக்கு. இப்படிதான் இருக்கும்.
இதுக்கு மேலே பதமாக இருந்தால் என்ன ஆகும் மாமா?
இலவி கீழே ஓடும்.
இலகி வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும். ஓலையை விட்டு கீழே ஓடும்.
ஓலையை விட்டு வெளியே வந்துடும்.
ஆ.
மாவு ஃபுல்லுத்தையும் போட்டுறக்கூடாது முதல்ல.
மாவு ஃபுல்லு ஒரு அளவு தான் வச்சு வைக்கணும்.
ஆமாம், முக்கால்வாசி போட்டோன்னா காவாசியை நவுட்டி வச்சிடணும்.
வச்சு அதுக்கு மூடுறதுக்குன்னு ஒரு ஓலை வச்சு மூடணும்.
ஓலை.
மூடி
மூடி இதை வச்சு இப்படி கட்டணும்.
கட்டணும்.
திருக்க.
ம்.
கட்டி இப்படி சொறி விட்டுருவோம்.
சரி விட்டணும். இவன் மாமனார் மாமியார் செய்கிற இங்கே வேடிக்கை பார்க்குறக்கே பொண்டாட்டி.
ஒன்று போதாது.
போதும்.
திடீர்னு வத்திராம ஏமா.
என்ன ஒரு செம்பு தண்ணி போதுமா?
இதுல மொந்து ஊத்து கொஞ்சம்.
1.5 லிட்டர் தண்ணி.
1.5 லிட்டர் தண்ணி. தண்ணி ஊற்றுற மட்டும் மேடம் தெரியுமா?
எங்க மம்மி
சரி, வைங்க.
அடுக்காங்க, உள்ள வாங்க.
கொழக்கட்டை குத்தர வைக்கக்கூடாது, எடுங்க.
இப்படி படுக்க தான் வைக்கணும்.
ஆமா, குத்தர வைக்கக்கூடாது. அப்படி சேப்பா படுக்க போடணும். அப்படி அப்படி எடுங்க.
அப்படியே படுக்க
அப்படிதான்.
இப்படி தான் படுக்க வைக்கணும் என்னமாம்மா?
ஆமா இல்லையா?
நான் பாருங்க எப்படி இருக்கு.
இப்படி வச்சாதான் அவியும், கரையாம அவியும் அப்படின்னு சொல்லுங்க.
அவியும். நீங்களே சொல்லிட வேண்டியதானே அத்தை, எல்லாம் இப்படி வச்சுதான் கரையாம அவியும்.
ஆ ஆ.
எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தாவ. ஓ, டைரக்ஷன் மாற்றி மாற்றி எடுக்கணும்.
ம். இதுக்கு மூடி என்னதுமா?
ம், சரி.
எதுக்கு மூடி? என்ன மூடியில மூடணும்?
வெயிட்டா பரவாயில்லாத மூடி
மூடியா இது துணி இது கட்டுவாங்கல்ல இல்லையா?
துணி வச்சு கட்டக்கூடாது, அது புட்டுக்கு தானே.
ம்.
பத்தியா, கரெக்ட் இருக்கு பத்தியா?
கரெக்டாக இருக்கு. 21 இது இருக்கு.
21 தான் ஆச்சு. 21 கொழக்கட்டை இருக்கு.
அதான் அடுப்பில் தூக்கி வைக்கிறது எங்கள் அத்தை தான் வைக்கணும். அதுவும் என் மனைவி செய்ய மாட்டாள்.
சரிவா?
செய்வா, தெரியாது என்னத. வச்சாச்சு அடுப்பில்.
சரி, அடுப்புல இதுதான். இந்த மூடி தான் கரெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்குண்ணே.
இது உள்ள மேல ஒரு வெயிட் வைக்கணுமாமா?
வெயிட்டா அந்த இது ஐமா.
ரைட்டா? உங்கள் மகளை தூக்கி வச்சிருங்க அத்தை.
ஆ.
உங்கள் மகளை தூக்கி மேலே வச்சிருங்க அதில்.
அது நல்லா வெயிட்டா இருக்குல்ல.
ஆமா, இதை தூக்கி இப்படி ஏன்னா அப்படி தூக்கலா இருக்க கூடாது, ஆவி போக கூடாது. ஆவி போனா கொழுக்கட்டை அவியாது.
சரி, சரி. மேடம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
பா.
எப்பா. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ஆவி பறக்க, ஆவி பறக்கும் கொழுக்கட்டை எப்படி இருக்கு பாருங்க.
ஒரு 20 நிமிஷம் வைக்கணும்.
20 நிமிஷம் வைக்கணுமாங்க? கேமராவே இதாகி போச்சே. இரு, இரு. கேமரா உள்ள இப்படி காட்டினா தண்ணியா வருமா?
உள்ள வச்சே ஆகுதா?
ஐயோ, காட்ட முடியல. ஒரே புகை மூட்டமாயிடுச்சு நண்பர்களே. பார்த்துட்டு வாசனை அப்படி அந்த ஓலை வாசனை அந்த அவிஞ்சதுக்கப்புறம் வருது பாருங்க. அதை முகர்ந்து பார்த்தாலே அதுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. அந்த வாசனை யாரும் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. வாவ், ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை, கொழுக்கட்டை. எங்கள் மாமியார் சுட்ட கொழுக்கட்டை. என் வீட்டுக்காரி கிடையாது, என் மாமியார் சுட்ட கொழுக்கட்டை அப்படி தான் சொல்ல முடியும்.
நான் தான் வச்சிருக்கேன்.
இந்தா, இவ அவிச்சாலாம் பொய் சொல்லுதா மேடம்? நீங்களே வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். ஓ, பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இதுதான் வெல்லம். வெல்லத்தில் உருவாக்கப்பட்ட பனை ஓலை கொழுக்கட்டை.
சுடுது.
சூப்பராக இருக்கும். உண்மையில சூப்பராக இருக்கும் நண்பர்களே. அந்த தேங்காய் அதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும்போது செம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ஓகே, பனை ஓலை கொழுக்கட்டை கேட்ட எல்லாத்துக்கும் பார்த்துங்க, ரெடி ஆயிட்டு.